மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான காணொளியோடு வந்திருக்கிறோம். எங்களுடைய வலைத்தளத்திற்கு புதிதாக வருகிறவர்கள் எங்களுடைய வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் தொடர்ந்து பதிவிடுகின்ற காணொளிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். ஓமன் நாட்டிலிருந்து ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானத்தில் பயணித்த தாயொருவர் நடுவானில் குழந்தையை பிரசவித்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. ஓமன் நாட்டிலிருந்து இந்தியா நோக்கி ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானத்தில் பயணித்த தாயொருவர் நடுவானில் ஆண் குழந்தை ஒன்றை பிரசவித்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. ஓமன் நாட்டின் தலைநகர் மஸ்கட்டில் இருந்து ஏர் இந்திய விமானம் ஒன்று மும்பை நோக்கி பயணித்திருக்கிறது. விமானம் அதிகாலை 3:15 மணியளவில் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது தாய்லாந்தைச் சேர்ந்த பெண்ணொருவருக்கு நடுவானில் பிரசவ வலி ஏற்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து உடனடியாக சுதாகரித்துக் கொண்ட விமான பணிப்பெண்கள் விமானத்தில் இந்த கர்ப்பிணி தாய்க்கு உடனடியாக ஒரு அறை ஒன்றை பிரசவத்திற்காக தயாராக்கி இருந்தார்கள். அதிர்ஷ்டவசமாக அந்த விமானத்தில் தாதி ஒருவரும் பயணித்திருக்கிறார். அந்த தாதி இந்த கர்ப்பிணி தாய்க்கு பிரசவம் பார்க்க உடனடியாக முன் வந்திருக்கிறார். விமானத்தில் பயணித்த தாதி விமான பணிப்பெண்கள் உதவியுடன் அந்த கர்ப்பிணிக்கு பிரசவம் பார்த்திருக்கின்றார். அப்போது அந்த கர்ப்பிணி தாய்க்கு ஆண் குழந்தை ஒன்று பிறந்திருக்கிறது. விமானம் மும்பையில் தரையிறங்கியவுடன் அங்கு தயாராக இருந்த நோயாளர் காவு வண்டியில் தாயும் சேயும் உடனடியாக ஏற்றப்பட்டு அருகில் இருக்கின்ற மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். தாய் மற்றும் சேய்க்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்காக தாய்லாந்து தூதரகத்துடன் தொடர்பில் இருப்பதாக ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான நிலைய ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர்.